ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Saraswati Puja மற்றும் ஆயுத பூஜையையொட்டி மதுரை பழ மார்க்கெட்டில் கூட்டம் அலை மோதுகிறது. களத்திலிருந்து செய்தி விவரங்களை வழங்க இணைகிறார் நமது செய்தியாளர் சத்யகுமார். வணக்கம் சத்யகுமார், தற்போது மதுரை பழ மார்க்கெட்டில் கூட்டம் எவ்வாறாக இருக்கிறது? மக்கள் எந்த அளவுக்கு இந்த ஆண்டு ஆர்வம் காட்டி வருகிறார்கள்? அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள்.
வணக்கம். நவராத்திரி திருவிழாவின் ஒன்பதாவது நாள் திருவிழாவான இன்று சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை ஒரு சேர கொண்டாடப்படுகிறது. தமிழகம் முழுவதுமே பார்த்தோமேயானால் இன்று காலை முதலே பொதுமக்கள் தங்கள் தாங்கள் செய்யக்கூடிய தொழிலை தெய்வமாக கருதி அங்கு இருக்கக்கூடிய பழங்கள் மற்றும் பூஜை பொருட்களை வைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். அந்த வகையில் மதுரை இந்த சிம்மக்கல் பகுதி, நாம் நின்று கொண்டிருக்கும் பகுதி பார்த்தோமேயானால் மதுரை மத் மத்திய பகுதியில் உள்ள இந்த சிம்மக்கல்லில் உள்ள பழக்கடை மார்க்கெட். இங்கு பார்த்தோமேயானால் பொதுவாகவே மதுரையில் இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இருந்து இங்கு வந்து இந்த தாங்கள் வைத்திருக்கக்கூடிய பழக்கடைகளுக்கு மொத்தமாக இங்கு வந்து காய் பழங்கள் வாங்குவது வழக்கம். அந்த வகையில் இங்கு பார்த்தோமேயானால் இன்று வழக்கத்தை விட அதிகமாகவே பொதுமக்கள் வந்து பழங்கள் வாங்கி வருகின்றனர். இந்த திருவிழாவை பொறுத்தவரை பார்த்தோமேயானால் குறிப்பாக பழங்கள் மற்றும் இந்த தாங்கள் செய்யக்கூடிய தொழிலை வைத்து வழிபாடு செய்வது வழக்கம். அதனால் காலை முதலே அதிகமான பொதுமக்கள் இங்கு பழம் வாங்கி வருகின்றனர். அந்த வகையில் நம்மிடையே இந்த கடை நடத்தி வரும் விற்பனையாளர் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் நாம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். அம்மா வணக்கம். இந்த உங்களுக்கு வந்து இப்போ பொதுவாக இருக்கக்கூடிய திருவிழா நேரத்தை விட இப்போ இந்த பண்டிகை காலங்களில் எப்படி வந்து வியாபாரம் இருக்கு?
பண்டிகைங்கெல்லாம் நல்லா தான் வியாபாரம் இருக்குது. ஆனால் மக்கள் வந்து அதிகம் வந்து வாங்க வரல. ஆயுத பூஜை கொண்டாடினா பழம் தான் வாங்கி கொண்டாடுவாங்க. சில பேர் கொண்டாட முடியலை போல். மழை மற்ற நேரம் எங்களுக்கு வியாபாரம் நல்ல நாளோட இப்போ நல்லா தான் வியாபாரம் ஓடுது.
இப்போ இந்த ஆன்லைனில் நிறையா வந்து வாங்குறாங்க இல்லையா, ஒரு சில தனிப்பட்ட முறை இதில் எல்லாம் வாங்குறாங்க. இப்போ அதனால வந்து உங்களுக்கு கொஞ்சம் வியாபாரத்தில் குறைபாடு இருக்கா?
எங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து ஆர்டர் சொல்லிடுவாங்க, இத்தனை இத்தனை கிலோன்னு. கம்பெனிகள்ல இருந்து எல்லா இடத்துலையும். மற்ற எல்லா இடத்தோட நம்ம இடத்துல பத்து ரூபா கம்மியாக தான் இருக்கும். நம்ம ரோட்டு கடைனாலும் பத்து ரூபா கம்மியாக தான் விற்கும். ஆப்பிள் கிலோ நூறுரூவா தான், எல்லாமே நூறுரூவா ஐட்டத்தில் தான் விற்கும். மக்கள் வந்து ந நிறையா பேர் கம்மியான விலையை தான் எதிர்பார்ப்பாங்க. நல்லா தரமான பொருளாகவும் எதிர்பார்ப்பாங்க. எங்கள் கடையில் எப்போவுமே தரமாகவும் இருக்கும், கம்மியான விலையாகவும் இருக்கும்.
என்ன மாதிரி பழங்கள்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு சே விற்பனை ஆகும்? குறிப்பாக இதுக்கு தனியாக வந்து கூடுதலாக முதலீடு போடுவீங்களா எப்பவும் போடுறதை விட?
கூடுதலாக ஃபங்க்ஷன்னா நாங்கள் கூடுதலாக முதலீடு போவோம், அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கும் கிடைக்கும். ஆனால் வந்து இப்போதைக்கு மாவு ஆப்பிள், மாதுளை அதான் சீசனு. ஆனால் எங்ககிட்ட வந்தால் எப்போவுமே மலிவாக மலிவாக ஃபங்க்ஷன் மட்டும் இல்லை, எல்லா நேரமுமே ஒரே நேரத்தில் தான் ரேட்டும் கம்மி பண்ணி போடுவோம்.
நாம் பார்த்ததை போல இந்த நவராத்திரி திருவிழாவின் முக்கிய நாளான இன்று சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை ஒரு சேர கொண்டாடப்படும் சூழலில் மதுரை பழக்கடை மார்க்கெட்டை பொறுத்தளவில் வழக்கத்தை விட அதிகமாகவே பொதுமக்கள் வந்து தாங்கள் பூஜைக்கு வாங்கக்கூடிய இந்த பழங்களை அதிகமாக வாங்கி வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து வருகின்றோம். மதுரையை பொறுத்த அளவில் தற்போது இந்த பழக்கடை மார்க்கெட் முழுவதுமே பார்த்தோமேயானால் இந்த பொதுமக்கள் வந்து தாங்கள் பூஜைக்கான பழங்களை வாங்கி வருகின்றனர்.
மதுரையிலிருந்து கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சத்யகுமார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.